ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் ஜூலை மாதத்தின் வாழ்த்துக்கள். கடந்த ஆறு மாதங்களாக வருடத்தின் பாதி நாட்கள் நம்மை கண்ணின்மணி போல பாதுகாத்து கொண்ட ஆண்டவர் இந்த மாதத்தையும் சுகமாய் காணும்படி செய்திருக்கிறார். இந்த மாதத்தையும் இந்த ஆண்டின் முடிவையும் காணும்படி அவர் உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த நாள் நம்முடைய தியானத்திற்காக ஏசாயாவின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். அதை தியானிப்போம். ஏசாயா இருபத்தி ஆறு பனிரெண்டு. கர்த்தாவே, எங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவீர், எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவர் நீரே. என்ன அருமையான ஒரு வார்த்தை பாருங்க. நம்முடைய வேலைகளை எல்லாம், நம்முடைய காரியங்களை எல்லாம் நமக்காக செய்து கொண்டு வருகிறவர் அவர். இனிமேல் செய்வேன் என்று அங்கே சொல்லப்படவில்லை. எல்லாத்தையும் அந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சிட்டு இருக்கிறவங்க நீங்கள் தானப்பா அப்படின்னு அதை ரொம்ப அழகாக வர்ணிக்கிறத பார்க்குறோம். உதாரணமாக, ஒரு கம்பெனி, ஒரு பெரிய கம்பெனி ஒரு மனிதனை வேலைக்கு அமர்த்துகிறது. அந்த மனிதன் அந்த கம்பெனியில் ஒரு பெரிய உயர் அதிகாரியாக இருக்கிறார். அப்போ அந்த கம்பெனி அவருக்காக நிறைய காரியங்களை செய்கிறது. அவரை காரில் அழைத்து கொண்டு மீண்டும் காரில் வீட்டிலே கொண்டு விட்டு விடுகிறது. அவருடைய வீட்டு வாடகையை பொறுப்படுத்திக் கொள்ளுகிறது. அதுபோக அவர் எங்கெங்கெல்லாம் போக வேண்டுமோ அதற்குரிய வாகன செலவுகளை பொறுப்படுத்திக் கொள்ளுகிறது. அவருடைய கரண்ட் பில் இன்னும் மற்றும் வாட்டர் பில் போன்ற அநேக காரியங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுகிறது. இன்னும் அநேக சலுகைகளை பல இடங்களிலே கொடுக்கிறது. மருத்துவ ரீதியாக, மெடிக்கல் ரீதியாக அநேக சலுகைகள் அவருக்கு கிடைக்கிறது. இப்படி அந்த கம்பெனியிலே அவர் பணியாற்றுகிறபடியினாலே ஏராளமான காரியங்களை குறித்து இவர் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. குறிப்பாக சொல்லப்போனால், இத்தனாம் தேதி இபி பில்லு கட்டணும் என்பதை பற்றி கூட யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. கம்பெனி என்ன செய்தரும் அதை பொறுப்படுத்திக் கொள்ளும். இப்படிப்பட்ட நிலையிலே பாருங்க, கர்த்தர் நம்ம என்ன செய்வாராம்? நம்முடைய காரியங்களை எல்லாம் அவர் பார்த்து கொள்வாராம். நாம் ஏன் கவலைப்படணும்? அப்போ நம்ம மறந்து போனால் கூட அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது ஆட்டோமேட்டிக்காக கட்டப்பட்டு விடும். ஆட்டோமேட்டிக்காக தேவைகள்லாம் சந்திக்கப்பட்டு விடும்.
அவர் கட்டிடுவார். அல்லது நீங்கள் நியமிக்கிற ஒரு ஆள், அல்லது நீங்கள் வேலைக்கு அமர்த்துகிற ஒரு ஆள், அவர் காரியங்களை கரெக்டாக செய் செய்து கொண்டே இருப்பார். உங்கள்கிட்ட எதிர்பார்க்கவே மாட்டார். நீங்கள் அதனால ரிலாக்ஸ்டாக இருக்கலாம், ஃப்ரீயாக இருக்கலாம், நிம்மதியாக இருக்கலாம், டென்ஷன் இல்லாமல் இருக்கலாம். அதே போல தாங்க கர்த்தர் என்ன செய்வாராம், நம்முடைய கிரியைகளை எல்லாம் நமக்காக நடத்தி கொண்டு வருவார். அது உங்களுடைய குடும்பம், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய காரியங்கள், தேவைகள், உங்களுடைய சரீர சுகம், சுகவீனம் எதுவாக இருந்தாலும் உங்களுடைய எல்லா விண்ணப்பங்களையும், உங்களுக்கு எதெல்லாம் நடந்து முடிக்க வேண்டுமோ, எதெல்லாம் உங்களுக்கு செய்து முடிக்கப்பட வேண்டும், அதெல்லாம் பொறுப்படுத்திக் கொள்வார். சில நபர்கள் தங்களுக்கென்று சில வழக்கறிஞர்களை வைத்திருப்பார்கள். ஏதாவது பிரச்சனை என்றால் தெரியப்படுத்தி விடுவார்கள். அவர்கள் அதை பார்த்து கொள்வார்கள். அவர்கள் அதை எடுத்து நடத்தி காரியங்களை இவருக்கு த தெரிவிப்பார்கள். அதே போல கர்த்தர் நம்முடைய கிரியைகளை எல்லாம் நமக்காக நடத்தி இந்த மாதம் முழுவதும் நம்மளை அற்புதமாய் பாதுகாத்து ஒரு குறைவும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கை முழுவதையும், அதாவது இந்த வசனம் இது ஒரு மாதத்திற்காக ஒரு குறிப்பிட்ட நாளுக்காக என்றெல்லாம் சொல்லப்படலை. அன்னையிலேருந்து அப்படி தான் செஞ்சிட்ருக்கிறாரு, இன்றைக்கும் அப்படி தான் செய்வார், என்றைக்குமே அப்படி தான் செய்வார். நீ கவலைப்படாமல் நிம்மதியாக உன் காரியத்தை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம் என்பதுதான் அந்த வசனத்தினுடைய அர்த்தம். இந்த வசனத்தின்படியே கர்த்தர் உங்களையும் உங்கள் தேவைகள், உங்கள் வருங்காலம், பிள்ளைகள், உங்களுடைய சூழ்நிலைமை எல்லாவற்றிலும் கூட இருந்து உங்கள் காரியங்களை நேர்த்தியாய் முடித்து தருவாராக. ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுக்காக எங்கள் கிரியைகளை நடத்தி கொண்டு வருகிறவர் நீர். நாங்கள் இனி ஏன் கவலைப்பட வேண்டும்? நாங்கள் இனி ஏன் சோர்ந்து போக வேண்டும்? நீர் அந்தந்த நேரத்திலே நேர்த்தியாய் செய்து விடுவீர். நாங்கள் தலையிட வேண்டிய அவசியமே இல்லை. யாராவது எங்களிடம் கேட்டால் அதெல்லாம் அவர் பார்த்துக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படி ஒரு நல்ல தேவன் எங்களுக்கு இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும் ஆசீர்வதியும். இந்த மாதம் எங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியமும் இன்றும் என்று சதா காலம் உங்கள் அனைவரோடு கூட தங்கியிருப்பதாக. ஆமேன். God bless you. Have a blessed month.